வருஷம் ஒரு முறை கார்த்திகை மாதம் நரசிம்மர் கண் முழிக்கிற அதிசயம் இன்னும் நம்ம சோளிங்கர் யோக நரசிம்மர் கோயிலில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எப்படின்றத இந்த முழுசாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோவிலுக்கு சென்னையில் நம்ம எப்படி போகிறோன்றதை பார்க்கணும்னா, முதல்ல சென்னை சென்ட்ரல்லேருந்து நம்ம ட்ரெயின் நிறையவே இருக்குது. சென்னை சென்ட்ரல் பக்கத்துலேயே லோக்கல் சப்பர்பன் ஸ்டேஷன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அங்கேருந்து ஆஃப் அன் ஹவர் ஒன்ஸ் உங்களுக்கு லோக்கல் ட்ரெயின் இருக்குது. எக்ஸ்பிரஸில் போனால் ஜஸ்ட் 1 ஹவரில் போயிடலாம். அங்கேருந்து நீங்கள் அரக்கோணம் ஜங்ஷனுக்கு போய் இறங்கணும். அங்கேருந்து நிறையவே ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. வெறும் 120 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த கோவில் வாசல்லே கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த கோவிலுக்கு நீங்கள் பஸ்லேயும் போகலாம். இதுதான் அந்த கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ். இது அந்த மெயின் ரோட்ல இருந்து அந்த கோவிலுக்கு போகிற வழி. ஸோ இங்கே பக்கத்துலேயே ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்குது. இதை சுற்றி மக்கள் நிறைய வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறத நீங்களே பார்க்க முடியும். இந்த ஆஞ்சநேயர் அப்படியே நம்ம சுற்றி வலம் வந்து பின்னாடி பார்த்தோம்னா ஒரு சிறிய தெப்பக்குளம் இருக்கும். வாங்க அந்த தெப்பத்து குளத்துக்கு போகலாம். இதுதான் அந்த தெப்பக்குளம். இந்த குளத்துல நிறைய பேர் பரிகாரம் பண்ணுறாங்க. புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க இந்த குளத்துல குளித்து ஒரு நாள் இந்த கோயிலில் தங்கி வழிபட்டால் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இந்த குளத்துலேருந்து நம்ம 1 கிலோமீட்டர் நடந்து உள்ளே போனோம்னா நரசிம்மர் கோயில் அடிவாரத்தை நம்ம சென்று அடைஞ்சிடலாம். இதுதான் அந்த கோயிலுடைய மலை அடிவாரம். இங்கேருந்து தான் 1350 படி மேலே ஏறி நம்ம நரசிம்மர் கோயிலுக்கு போகணும். இதுதான் அந்த படிகள் ஆரம்பிக்கும் இடம். இங்கிருந்து நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம் வாங்க. இந்த மலை முழுக்கவே நிறையவே குரங்குகள் நிறையவே இருக்கும். அதனால் பார்த்து பத்திரமா ஏறுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மலை அடிவாரத்தில் நிறையவே இந்த குரங்கை பயமுறுத்துறதுக்காக குச்சி கொம்புலாம் விற்றுட்ருப்பாங்க. மறக்காமல் அதை வாங்கிட்டு ஏறுங்க. இது பார்த்தீங்களா, இங்கே விற்றுட்ருக்காங்க. இதை வாங்கிட்டு ஏற ஆரம்பித்த உடனேயே இந்த மலை அடிவாரத்திலேயே ஒரு சின்ன குளம் இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் அந்த நரசிம்மர் மலை. பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. மொத்தம் 750 அடி. அவ்வளோ ஹைட்டான இந்த மலையில் நம்ம இப்போ ஏற போகிறோம். மலையேற்றத்தை ஆரம்பித்த உடனேயே பக்கத்துலேயே ஒரு ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருக்குது. இங்கே 2 ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. ஒன்று வந்து சுயம்பு ஆஞ்சநேயர். இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் சுயம்புவாக தானாகவே தோன்றதா நம்பப்படுது. வாங்க ஆஞ்சநேயர் கும்பிட்டு மலையேற ஆரம்பிப்போம்.
ஆஞ்சநேயர் கும்பிட்டு மலையேற ஆரம்பித்து நம்ம மேலே வந்துட்டோம். மேலே இருந்து பார்த்தீங்கன்னா மொத்த சோளிங்கர் நகருமே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அந்த இவ்வளோ பெரிய மலை மேலே ஏறி வந்தால் உங்களுக்கு கிடைக்கிற காட்சி. சரி, இந்த கோயிலோட வரலாறு சீக்கிரமாக பார்த்துருவோம். இந்த கோயில் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. உங்கள் எல்லாருக்கும் இரண்யகசிபு நரசிம்மர் இரண்யகசிபுவை வதம் பண்ண கதை தெரியும். ஆனால் சப்தரிஷிகள் அதே நரசிம்மர் ரூபத்தை பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டு இந்த மலை மேலே தவம் பண்ணதாகவும் அவங்களுக்கு நரசிம்மர் யோக வடிவில் காட்சியளித்ததாகவும் நம்பப்படுது. அதுக்காக தான் இந்த கோயிலை கட்டினாங்க. கார்த்திகை மாதம் நரசிம்மர் யோக நிலையை கலைச்சிட்டு கண் விழிச்சு பக்தர்களுக்கு காட்சி தரதாகவும் நம்பப்படுது. அதனால தான் கார்த்திகை மாதம் நரசிம்மர் கண் விழிச்சிட்டு இருக்காருன்னு எல்லாரும் நம்புகிறாங்க. அதுதான் கார்த்திகை மாதம் இந்த கோயிலில் விசேஷமே. இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே இன்னொரு சின்ன மலை இருக்குது. அங்கே ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறாரு. கையில் சங்கு சக்கரமும் வச்சிருக்கிற ஆஞ்சநேயரை நீங்கள் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஆஞ்சநேயர் மலை. இந்த மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கோயிலில் தான் ஆஞ்சநேயர் சங்கு சக்கரமும் கொண்டு காட்சி தராரு. இந்த கோயிலை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம நரசிம்மரை தரிசிக்க போகலாம். இவங்க தான் அமிர்தவல்லி தாயார். இந்த கோயிலில் ரெண்டு முக்கிய சன்னதி இருக்குது. அதில் இவங்களோட சன்னதியும் ஒன்று. அமிர்தவல்லி தாயார் தரிசனம் பண்ணிட்டு அடுத்து நரசிம்மர் சன்னதியை பார்க்க போகலாம். இவர் தான் யோக நரசிம்மர், இந்த கோயிலுடைய மூலவர். இவரை பார்க்க தான் நம்ம இவ்வளோ தூரம் மலையேறி வந்தோம். இவர் தான் நரசிம்மமூர்த்தி, யோக நரசிம்மர். நரசிம்மரை வழிபட்டுட்டு உட்பிரகாரத்தை வெளியே வந்த உடனே கொடிமரம் இருக்குது. கொடிமரத்துக்கு கீழே எல்லாரும் விளக்கேற்றி அவங்க பிரார்த்தனையை வச்சிட்ருக்காங்க. ரொம்பவே அற்புதமான மலைங்க. அப்படியே நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ உயரத்துக்கு மேலே இந்த கோயில் அமைச்சிருக்காங்கன்ட்டு. ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் நான் சொன்ன கையில் சங்கு சக்கரம் ஏந்திய ஆஞ்சநேயர். இவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதே மாதிரி பல வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நான் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றி.